Array Bell Jumbo, உங்கள் ஹோட்டலுக்கு சாப்பிட வந்தால் இப்படி பண்ணுறீங்க. சாப்பிட எதுவும் இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் கொஞ்சம் என்ட்ரன்ஸ்லேயே சொல்லியிருக்கலாம்ல. என்னன்னா ரீசெண்டாக நான் என் ஃபேமிலியை கூப்பிட்டு ரொம்ப வருஷம் கழிச்சு ஓப்பன் ஆன பெல் ஜம்போ ஹோட்டலுக்கு தான் சாப்பிட போனோம். உள்ளே போனதும் நல்லா கூட்டமாக இருந்துச்சு. ஆம்பியன்ஸ்லாம் பார்க்கவே நல்லா சூப்பராக இருந்துச்சு. லண்டனில் இருக்கிற மாதிரி இந்த பஸ் செட்டப்லாம் வச்சிருந்தாங்க. காரில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி, கப்பலில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரிலாம் நல்லாவே ஸ்பேஸ் நிறைய இருந்துச்சு. சரி, இப்போ என்னன்னா நாங்கள் உள்ளே போயிட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சு, யாருமே ஆர்டர் எடுக்க வரல. நாங்களே கூப்பிட்டு வர சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்தாங்க. சாப்பிட என்ன இருக்குன்னு கேட்டால் தோசை மட்டும் தான் இருக்குன்னு சொன்னாங்க. வேற எதுவும் இல்லை அப்படின்னா என்ட்ரன்ஸ்லேயே சொல்லியிருக்கலாம், நாங்கள் வேற கடையாச்சும் பார்த்து போயிருப்போம். இப்போ என்னாச்சுன்னு ஆசையாக வந்து ஏமாந்த கதையாக ஆகிப்போச்சு. சரி தோசையாச்சும் கொடுங்க அப்படின்னு சொன்னால் சட்னி எதுவுமே இல்லை அப்படின்ட்டாங்க. ஏதாச்சும் குழம்பையாச்சும் கொடுங்கன்னு சொல்லி குழம்பை தொட்டு தோசையை சாப்பிட்டாங்க. தோசை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக இருந்துச்சு. பட் ஃப்ரைட் ரைஸ் வந்து ஓகே தான். லாஸ்ட்டாக ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பில் பே பண்ணிட்டு குட்டிஸ் விளாட்றதெல்லாம் பார்த்து அப்படியே கிளம்பிட்டோம். சாப்பாடு இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் என்ட்ரன்ஸாக சொல்லியிருந்துக்கலாம், கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். நாங்கள் வேற கடையாச்சும் போய் பார்த்துருப்போம். சாப்பிட்டு சாப்பிடாத மாதிரி தான் எங்களுக்கு இருந்துச்சு. இதை ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால தான் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோ மறக்காம KAADHAR BHAI VLOGS-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.